மாமா நான் தான். பா, இப்ப பாடுங்க. மதுரை கர மீரா நானா. இப்ப என்ன பார்த்து பாடுங்க.
மதுரைக்கார வீரமா.
உங்க அத்தான் கூப்பிடுறாங்க, நான் என்ன செய்யணும்? ஆ? ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு. பொது பொதுமக்கள் மத்தியில் விஜய் ஆண்டனி அழகிகளுடன்
எஸ், நெக்ஸ்ட் குத்தாட்டம்.
கிவ் அப் பண்ண என்னமா?
விட்டு கொடுக்காம இருக்கிறது.
ஆ, கண்டிப்பா விட்டு கொடுக்காமனா புடிச்சுக்கிட்டே இருக்கணுமா கைய? ஆ.
விட்டு கொடுக்காம இருக்கிறது இல்ல சார்.
உங்களுக்கு ஏதாவது வேணுமா என்கிட்ட இருந்து? உங்களுக்கு என்ன வேணும்? இது.
நீங்களும் இங்க இருக்கீங்க. அதே சமயத்துல நான் சொன்ன மாதிரி இந்த பாட்டு ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லிட்டீங்க. மஸ்காரா போட்டு கேட்டாலே டான்ஸ் ஆடுவேன்னு சொல்லிட்டீங்க. நான் எப்படி அந்த மஸ்காரா போட்டு நாயகனை, கிங்க, ஓஜி அவர்களை மேடைக்கு கூப்பிடாம இருக்க முடியும் இல்லையா? ஸோ நம்ம எல்லாரும் காத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு அழகான தருணம். அண்ட் எஸ்பெஷலி சார், நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். அஹ் விஜய் ஆண்டனி சார், இந்த மால் வந்து நம்ம ஈவெண்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு அழகான ஒரு விஷயம் நாங்கள் எடுத்தப்போ இங்கே நாங்கள் நிறைய பார்த்துக்கிட்டிங்கன்னா யார் என்கொயர் பண்ணாலும் சாரா, சார் வராரா, பாடுவாரா, சார் வராரா, பாடுவாரா அப்படின்னு கேட்டாங்க. ஒருத்தவங்க மட்டும் கேட்டாங்க, சார் டான்ஸ் ஆடுவாரா அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அவங்களுக்கு சார் டான்ஸ் ஆடலாமா, சார் பாடலாமா, டான்ஸ் ஆடலாமா, எல்லாமே காத்துட்டு இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி உங்களோட நிறைய நல்ல ஃபேன்ஸ் இருக்காங்க சார். அதுல இந்த மாலோட மேனேஜர் ரொம்ப சின்சியர் ஃபேன். அவர் இங்க வந்தாருன்னா நான் தான் welcome பண்ணுவேன்னு மத்தியானத்துல இருந்து ஃபோன் அடிச்சு ஃபோன் அடிச்சு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அண்ட் ஷீஸ் here டைமுக்கு. அதனால அவங்க ஆமா உங்களே welcome பண்ணணும்னு. அதுக்கு முன்னாடி இந்த மேடைக்கு ஒரு வண்டர்ஃபுல்லான எனர்ஜி இனிமே வரப்போகுது. பட் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டீசர் போல let's have Vijay Antony sir on to the stage. Yes sir, please come.
நம்மளுடைய நெக்ஸஸ் விஜயா மால்ல இருந்து முதல்ல உங்களை ஹானர் பண்ணணும்னு ஆசைப்பட்டாங்க. So I'm welcoming Tasneem on to the stage. Please come Tasneem. Yeah
Hello hello, எப்படி இருக்கீங்க? வாங்க. Thank you thank you thank you thank you thank you thank you. ஏதோ ரெண்டு வார்த்தை பேசிட்டு போங்க, வாங்க.
சார், நாளையில இருந்து அவங்க நம்ம ஆஃபீஸ்ல வேலைக்கு சேர்ந்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
ஏன்னா மால்ல இருக்கிறவங்க எல்லாம் சொல்லிட்டாங்க, எனக்கு என்னவோ நீ நெக்ஸஸ்க்கு வேலை செய்யற மாதிரி தெரியல, விஜய் ஆண்டனி சாருக்காக வேலை செய்யற மாதிரி தெரியல அப்படின்ட்டாங்க.
Thank you, nice to meet you, thank you so much.
Thank you Das
வணக்கம் சென்னை, எப்படி இருக்கீங்க? சத்தமே காணுமே. இவ்வளவுதானா? இன்னும் இன்னும். Thank you thank you. Dhana எங்க?
sir.
Dhana Dhana director,
Dhana வராரு சார். நம்ம லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா அவர் என்ட்ரி கொடுக்க போறாரு.
thank you so much. இப்போ இன்னும் ஒரு ஒன் வீக்ல என்னோட நெக்ஸ்ட் படம் ஹிட்லர் ரிலீஸ் ஆகுது. நீங்க ஆவலுடன் எதிர்பார்க்கக்கூடிய ரொமான்ஸ், ஃபைட்டு, ஆக்ஷன் எல்லாம் சேர்ந்து ரொம்ப அருமையான திரைப்படம் வந்திருக்குது.
எஸ்,
நீங்க அனைவரும் இந்த தேட்டர்லேயே ஒரு அஞ்சு தேட்டரில் ஓடணும்னு நினைக்கிறேன், போகிற மால்லையே.
அந்த தேட்டர்லயே சார்.
ஆமாம், அதில் ஐஸ்வர்யா தத்தா ஒரு சாங் ஆடிருக்காங்க. அந்த படத்தை எல்லாரும் பாருங்க.
சார், உங்களோட டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் ஒன்று இருக்கே, உங்களோட ஒரு டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் ஒன்று இருக்கே.
என்னப்பா அது? ஆ, ஆமா, அந்த அந்த பாட்டா?
ஆமா, ஒரு ஸ்பெஷல் Performance. Yes sir.
Special பெர்ஃபார்மன்ஸா?
இல்ல, இன்னைக்கு நம்ம தியேட்டர்ல பாக்குறோம், பட் இருந்தாலும் ரிங் இந்த ரிங்கு சக்குக்கு ஐஸ்வர்யா உங்களுக்கு டீச் பண்ண ஆசைப்பட்டாங்க.
ஆ ஓகே, இப்போ டீச் பண்றீங்களா?
ஆமா, ஒரு ஒரு சின்ன ஒரு மூமெண்ட் டைம்ல ஸ்டேஜ்ல.
சரி சரி சரி. நான் தூக்கி போட்டுமா? இப்படி இங்கே தரட்டுமா, அங்கே தரட்டுமா, அங்க போட்டுமா?
Oshi King fans alert please.
எங்க வருதுன்னு பார்க்கலாமா? சார் கேமரா விழுந்தா பரவாயில்லையா?
Sir
பாத்துக்கிறீங்களா? கேமரா ப்ரொடக்ட் பண்ணீங்களா?
sir girls எல்லாம் அந்த பக்கம் எனக்கு.
பத்திரம் பத்திரம் பத்திரம், வேற வழியில அங்கதான் போடுறேன். ஓகேவா? Ready ready.
One, two, three, yes! Who got it? யார் கையில?
Thank you thank you.
Thank you, thank you, thank you sir.
சரி,
Sir, அதாவது நாங்க எல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டது பாட்டு. எஸ் சார், இன்னும் கொஞ்ச நேரத்துல காத்துட்டு இந்த ஸ்டேஜே அப்படியே ஃபயர் ஆக போகுது, அதுல டவுட்டே இல்லை.
ஓகே. இல்லை, நான் டான்ஸ் ஆடி தான் ஃபயர் ஆகாது, நான் சப்போர்ட் பண்ணுவேன், அவ்வளோ.
பட் அதுல சப்போர்ட் பண்ணுங்க சார். நீங்க உங்க சப்போர்ட் தான் சார் எங்களுக்கு எல்லாமே. Yes sir.
கண்டிப்பா, நிச்சயமா நிச்சயமா.
Now Vijay Antony சாருடைய பெர்ஃபார்மன்ஸ் பார்க்க காத்துட்டு இருக்கவங்க எல்லாரும் ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம்.
என்ன பெர்ஃபார்மன்ஸ்? பாட்டு தானே போடுறேன், நான் டான்ஸ் ஆடுறேன்.
இல்ல சார், நீங்க டான்ஸ் ஆட போறீங்க.
நான் வந்து நான் கூட நிற்கிறேன், பார்க்கலாம்.
ஆ சார், என்ன சார், என்ன சார்?
சரி, நீங்களும் வந்து ஏதாவது இல்லை இல்லை
ஆ சார், அதாவது ஓகே சார், பார்த்துடலாம்.
சரி சரி, ஒன்று பண்ணலாம்.
Okay, let's have the ring chuck song please.
யா சார், நீங்கள் டான்ஸ் பண்ணுறீங்க இல்லையா?
Ah yeah, ஆமா sir.
Yeah yeah Yes.
Yes sir.
Mervin, நீங்களும் வாங்க.
Thank you, thank you, thank you. Aishwarya எங்க?
சார், ஆனாலும் ஆனாலும் உங்களுக்கு மன உங்களுக்கு மனதைரியம் ஜாஸ்தி.
டோஷிலா, என்ன என்ன நியாயம்? என்ன பார்த்து நான் பாடணும், ஆடியன்ஸ் பார்த்து பாடுறாங்க.
ஆமா, அதான் எனக்கு புரியல.
இல்ல, என்ன என்ன பார்த்து ஆசாசையா பாடணும் ஐஸ்வர்யா.
இன்னொன்னு
நீங்க மாமா நான் தான். பா, இப்ப பாடுங்க. மதுரை கர மீரா நானா. இப்ப என்ன பார்த்து பாடுங்க.
மதுரை
அதான் என்ன பார்த்து தான் பாடணும்.
சார், உங்களுக்கு கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்காங்க சார்.
என்ன என்ன ஏன்பா நீங்களும் நீங்களும் என்ன பார்த்து பாடலாம்.
அதாவது நம்ம டான்ஸ் நான் உங்களை போட்டதில்ல.
அங்க பாட்டீங்க, நீங்களும் என்ன பார்த்து பாடுங்க.
பாடுங்க.
என்ன பார்த்து, இந்த கண்ணை பார்த்து.
மதுரைக்கார மாமா நீதான் சார். உங்களை வைபத்தான் ஒரு பேரே வச்சிருக்கேன் சார்.
வைபத்தான்.
வைப் அத்தான்.
ஓ thank you. அத்தான் நான் கூப்பிடுறீங்க என்ன?
ஆமா சார், வைப் அத்தான் நீங்க.
Thank you, thank you.
ஏன்னா எல்லாரும் வைபத்தா.
நான் நான் எப்படி கூப்பிடணும் இப்போ உங்களை? நீங்க அத்தான்னு கூப்பிட்டீங்க, நான் என்ன பண்ணணும்? தம்பி நான் என்னப்பா செய்யணும்? அவங்க அத்தான் கூப்பிடுறாங்க, நான் என்ன செய்யணும்? ஆ இங்க வாங்க, மைக் கொடுங்க, மைக் கொடுங்க, மைக் மைக். இப்போ டோஷிலாக்கு நான் அத்தான். டோஷிலா எனக்கு யாரு? யாரு? தனா. டோஷிலாக்கு நான் அத்தான், நான் அவங்க எனக்கு என்ன? சரி, ஓகே, ரெடி. நீங்களே நீங்களே வைங்களேன் ஒரு பேர்.
பரவாயில்ல சார். இல்லை சார், இது எதுவாகவே இருந்தாலும் நீங்களாவே.
சரி, ஓகே. ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு.
ஏன்னா எனக்கு பயமா இருக்கு சார் உங்ககிட்ட பேசுறது இல்லை. ஏன் வச்சுக்கோங்களேன், இந்த ஆங்கர்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க ஆங்கர்ஸாவே இருக்கிறது இல்லை உங்க கூட ஷோ பண்ணும்போது.
ஏன்பா ஏன்பா? ஆமாம் ஆமாம், சரி சரி.
ஏன்னா ஆங்கரே நீங்க தான்.
இல்லை இல்லைப்பா இல்லைப்பா இல்லை.
நாங்க வரும்போது அச்சோ விஜய் ஆண்டனி சார் இன்னைக்கு நம்மளை என்னெல்லாம் ரோஸ்ட் பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு தாட்டோட தான் வரும்.
ஆடியோ
அதாவது இந்த பாப்பா என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்டா அதுக்கு என்னால் பதில் சொல்ல முடியல, நீங்களே சொல்லிடணும் அப்படின்னு நான் ஆசை.
ஓகே. ஆ பாப்பாவா?
ஆமா இருக்கு சார்.
உங்களுக்கு பாப்பாலாம் இருக்கா? மேரிடா?
ஆமா சார்,
ரோஷியா சொல்லவே இல்லை.
இப்ப சொல்லிட்டேன் சார்.
நீங்க அத்தான்னு கூப்பிட்டு ஒரு அரை மணி நேரத்துல நான் ஒரு லைஃப்ல இருக்கேன் தெரியுமா?
சார் அது அது வைபத்தான் அப்படின்னு அர்த்தம், வைபத்தான்.
அப்படியா? ஓகே.
ஆனா அந்த பாப்பா இத்தனோண்டு இந்த காலத்து சென்சி கிட் பத்தி பேசுறோம். ஆனா அடுத்த ஜெனரேஷன் கிட்ட கூட அது பாத்தீங்கன்னா பயங்கரமா அவங்களை லவ் பண்ணுது. ஆனா ஒரே ஒரு கேள்வி கேட்டுச்சு, அந்த கேள்வி அவங்களே கேட்டுட்டோம்.
ம் ம் ம்
சோசியல் மீடியா எடுத்தீங்கன்னா இந்த குழந்தை பாடுற பாட்டுக்கு அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க. ரவுடி பேபி வர்ஷா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். Let's have rowdy baby Varsha on to the stage.
Welcome sir.
வாங்கண்ணா.
தைரியமா ஐயோ, மைக் கொடுங்க வர்ஷா, வர்ஷாக்கு மைக் கொடுங்க.
பெரிய கைதட்டல் கொடுக்கலாம் அந்த குழந்தைக்கு, ஒரு பெரிய கைதட்டல்.
மைக் மைக் மைக்கு.
இந்த வயசுல எந்த பயமும் இல்லாம.
வர்ஷா உட்காந்துடலாம், உட்காருங்கம்மா. நின்று டயர்டா இருக்கு, அப்படி உட்காந்துடலாம். யா வர்ஷா, டான்ஸ் ஆட போறீங்களா, பாட்டு பாட போறீங்களா, பேச போறீங்களா?
பாட்டு பாட போறேன்.
பாட்டு பாட போறாங்களாமா? டான்ஸ் ஆடி பாட்டு போடலாமா, உட்காந்து மாதிரி பாட்டு போடலாமா? என்ன பிளான்ல வந்தீங்க? டான்ஸ் ஆடலாமா, உட்காந்து பாட்டு பாடலாமா?
உட்காந்தே பாட்டு பாடு.
ஏன் டான்ஸ் ஆடினா என்ன?
நீ தான் அழகா டான்ஸ் ஆடுவியே.
இந்த பாப்பா வந்து டான்ஸ் ஆடிட்டே பாடுவாங்களா, உட்காந்து பாடுவாங்களாப்பா, நின்று பாடுவாங்களா? ஆ, டான்ஸ் ஆடி பாடுவாங்களா? பாப்பா எந்திரிச்சிடலாம், நான் உட்காந்து கேட்குறேன். ம் எஸ். என்ன பாட்டு? என்ன நான் பிடிச்சிக்கிறேன் மைக். ஓகே, நான் பிடிச்சிக்கிறேன். என்ன பாட்டு?
உங்களோட பாட்டு ஒண்ணு நான் பாட போறேன்.
என்ன பாட்டு? என்ன பாட்டு? என்ன பாட்டுப்பா? நான் ஞாபகப்படுத்தி விடுறேன்.
என்ன பாட்டு?
பிச்சைக்காரன் இல்லையா? நூறு சாமிகள் இருந்தாலுமா?
பிச்சைக்காரன் பாட்டு.
நூறு. ஆ. என்ன பாட்டு பாட போறாங்க?
அம்மாவுக்கே மறந்துருச்சா?
பாட்டு மறந்துருச்சு. என்ன பாட்டு?
சரி சரி, நீ சாரோட பாட்டு பிராக்டிஸ் நீ சாரோட பாட்டு பிராக்டிஸ் பண்ணல, அப்ப நீ ஒன்னு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொன்னியே, என்ன கஷ்டமா இருக்கு?
பாட்டு மறந்துருச்சா? என்ன பாட்டு? சரி வாங்க ஐயா, இங்க வாங்க வாங்க.
சார் கிட்ட கேளு. உங்க பாட்டு வாயிலே நுழைய மாட்டேன்தான்.
தெரியல என்ன பாட்டு?
உங்க பா உங்க பாட்டு கொஞ்சம் வாயிலே நுழையல.
ஆ, பாலா போன உலகத்துலயா? சரி, ஓகே ஓகே.
உங்க பாட்டு வாயிலே நுழையல.
நுழைய மாட்டேங்குதா?
அடுத்த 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 வாட்டி நீங்க என் பா உங்க பாட்டு வாயில நுழையிற மாதிரி பாடுங்க.
வாயில் நுழையலையா? சரி, நான் சொல்லி தரட்டா? நா இக் க நாக்க நாக்க முக்க நாக்க முக்க நாக்க முக்க நாக்க முக்க நாக்க முக்க
நா இக் க நாக்க நாக்க மூக்க நாக்க மூக்க.
வந்துருச்சு. வாய்க்குள்ள நுழையுது.
ஆனா நீங்க தான் சொல்லி தந்தீங்க.
என்ன சார்
நானே பாட மாட்டேனே. ஆனா நான் பாடுவேன் நல்லா.
அப்படியா? எந்த பாட்டு பாடுவ
நான் எல்லா பாட்டுமே பாடுவேன்.
இப்போ? சரி சரி
இப்போ நீ வந்து இந்த பாழா போன உலகத்துல அப்படின்னு ஒரு பாட்டு பண்ணல, சார் டெய்லி சொல்லி தர சொல்றேன் உனக்கு.
சரி சரி.
நீ ஒரு பாட்டு பாடினல, அந்த பாட்டு பாடுங்க.
I love you.
Thank you, me too, love you. சரி, பாட்டு பாடுறியா?
நான் உங்கள்கிட்ட லவ்லி சொன்னால எனக்கு முத்தம் கொடுங்க.
முத்தம் முத்தம் வேணுமா? Thank you thank you. இவங்களுக்கு மட்டும் இல்ல, யார் வந்தாலும் முத்தம் வழங்கப்படும்.
ஓஹோ,
ஓகேவா? நான் பாரபட்சம் பார்க்க மாட்டேன். Welcome, புரியுதா? யார் வந்தாலும் கொடுப்பேன் கொடுப்பேன். மீடியா நோட் பண்ணிக்கோங்க, கொடுப்பேன் முத்தம். ஒன்று ஒன்று போதுமாடா? Thank you thank you.
சரி, உங்க பாட்டு பாடலையா?
சரி, பாட்டு பாட போறேன்னு சொன்னாங்களே, பாடலையா?
நான் கண்ணுக்கொரு வண்ண கிளி, காதுக்கொரு கானம், குயில் நெஞ்சுக்கொரு வஞ்சு கொடி நீதானம்மா. தத்தித்தவளும் தங்கச்சமிழே பொங்கிப் பெருகும் தங்கச்சமிழே முத்தம் தரதித்தும் தர நட்சத்திரம் யாரோடெங்கே எனக்கு என்ன பேச்சு, நீதானே கண்ணே நான் வாழும் மூச்சு, வாழ்ந்தாக வேண்டும் வா வா கண்ணே ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சே காத்தாடி போலாகுது.
ஆக வேண்டும் நானானே ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு பொன்மானே ஒன்ன தேடுது.
பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு பொன்மானே ஒண்ணு ராசாவி
ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது.
காத்தாடி போறா.
Super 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 Super.
Super Kanna, super. அழகா பாடினீங்க. அந்த உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச அந்த பிச்சைக்காரன் பாட்டு ஞாபகம் இருக்கா?
எனக்கு எனக்கு ஏதாவது அட்வைஸ் பண்ணிட்டு போறியா ஊருக்கே?
நீங்க அந்த பிச்சைக்காரன் படத்துல ரொம்ப சூப்பரா பண்ணிருந்தீங்க.
சூப்பரா பிச்சை எடுத்தேனா?
நீங்க தர்மங்களுக்கு சோறு போடுற மாதிரி நானும் ஆஹ், தர்மங்களுக்கு சோறு போடுவேன்.
அப்படியா? Super super
Beautiful, beautiful.
super super. இது வரைக்கும் சொன்னதுலயே சூப்பர் இல்ல? இந்த வயசுல வயசு வயசு என்ன தெரியுமா உனக்கு?
தெரியுமே.
உன் வயசு என்ன ஞாபகம் இல்ல? Thank you தேங்க்யூடா. பாப்பா வேற ஏதாவது பண்ணணுமா? போதுமா? Thank you தேங்க்யூடா.
Thank you, thank you so much Kanna.
Thank you thank you thank you.
அஹ் ரொம்ப அழகா பாடினீங்க.
Bye bye.
இதே மாதிரி பியூட்டிஃபுல்லா எல்லா இடத்துலயும் பெர்ஃபார்ம் பண்ணுங்க.
Thank you.
ஆல் the best கண்ணா. வேற ஏதாவது சொல்லணுமா விஜய் ஆண்டனி சாருக்கு? ஆ, how much you love Vijay Antony sir? எவ்வளவு லவ் பண்ற
நீ எனக்கு ஒரு முத்தம் தெரியா? ஏய், எனக்கு ஒரு நீ ஒரு கிஸ் தெரியா?
சார்? இவ்ளோ லவ் பண்றாங்களா உங்களை?
Thank you thank you.
Thank you, thank you, thank you.
வேற யாராவது தரீங்களா?
And rowdy baby Varsha அவர்களுக்கு.
சரி சரி, ஒவ்வொன்றா வாங்கிக்கிறேன் சரியா? அப்பப்போ ஒவ்வொருத்தரா வந்து கொடுத்துட்டு போகலாம்.
சார்
தம்பி ஒன்று பண்ணுங்க, பவுன்சர்ஸ் பார்த்து ஒவ்வொருத்தரா அலோவ் பண்ணுங்க. நான் பேசிக்கிட்டே இருப்பேன், நீங்க யாராவது வந்து கொடுத்துட்டே போகலாம். ஓகேவா?
சார் இங்க சைடில் டோக்கன் சிஸ்டம் போட்டு வச்சிருக்கேன், போயிட்டு இருக்குது.
சரி சரி தம்பி விடுங்கப்பா, வர்றவங்களை ஸ்டாப் பண்ணாதீங்க.
அதுக்குள்ள நான்
தம்பி யாருக்கெல்லாம் முத்தம் கொடுக்கணும்னு ஆசை இருக்கோ பொறுமையா வந்து கொடுத்துட்டு போங்க. ஓகே, நீங்களும் வரலாம், நோ ப்ராப்ளம். யாரு வரிசையா வரிசையா ஒன் பை ஒன்னா
சார் முத்தம் கொடுக்க காத்துட்டு அங்க பாரு.
வாங்க. Thank you thank you thank you.
Oh beautiful, thank you, thank you sir.
ah பேச வந்தியா கிஸ் பேச வந்தியா கிஸ் கொடுக்க வந்தியா? ஆ குடுறா.
கிஸ்கிட்டு தான் வந்தேன்.
Thank you thank you thank you. அப்படியா? Thank you thank you thank you thank you. இன்னைக்கு நான் போறதுக்குள்ள ஒரு ஐம்பது கிஸ் ஆயிரம் ஹக்கு வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். Thank you.
Thank you, thank you, thank you.
Thank you, thank you sir. இவங்க எல்லாரும் இவங்க எல்லாருமே யா
Forum மாலில் விஜய் ஆண்டனி அழகிகளுடன் குத்தாட்டம். அதேதான், அதேதான்.
அதே Sir, YouTube title thumbnail ready.
அதானப்பா? இந்த கண்டென்ட் போதுமா?
இன்னும் கொஞ்சம் வேணுமா?
நான் என்ன சொன்னேன்னு சொல்லுங்க திருப்பி ஒரு தடவை.
அதாவது நெக்ஸஸ் விஜயா மாலில், எஸ், நெக்ஸஸ்
ஃபோரம் மாலில் பொது பொதுமக்கள் மத்தியில் விஜய் ஆண்டனி அழகிகளுடன்
குத்தாட்டம் கொண்டாட்டம்.
Thank you, thank you, thank you, thank you, thank you.
sir, இவங்க எல்லாருமே உங்களோட ஃபேன்ஸ், இவங்க எல்லாருமே Influencers
சூப்பரா பண்ணீங்கப்பா, உங்க ஸ்டெப் சூப்பரா இருந்துச்சு.
Also.
Thank you. நீங்களும் நல்லா மையம் ஐஸ்வர்யா இருங்கப்பா, இருங்க இருங்க, ரொம்ப அருமையா பண்ணீங்க.
அதுக்குள்ள எஸ்கேப் ஆறாங்க sir.
Thank you, thank you, thank you, thank you, thank you, thank you. தம்பி நீங்க தானே குறுக்க போனீங்க, தனியா தனியா போய் காட்டுங்க. யாரெல்லாம் குறுக்க போனீங்க? எப்படி அங்க போங்க. இப்ப மியூசிக் இல்லாம மியூசிக் இல்லாம இதே ஸ்டெப் எப்படி இருக்குன்னு பாப்போம். ரெடியா? One two three four. Super தம்பி. ஐயோ ஆ ஐ ஆ சூப்பர் சூப்பர், நல்லா இருந்துச்சு.
ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம். ஒரு பெரிய கைத்தட்டல் இந்த டான்சர்ஸ் அனைவருக்குமே ஒரு energy கொடுத்திருக்காங்க Sir.
Thank you, thank you, thank you, thank you.
அண்டே
உங்களுக்கும் அவருக்கும் ஒரு வைப்பு நான் பார்த்தேன். சூப்பர்ப்பா, thank you. Box பண்ண போறாரு.
நீங்க இப்போ மியூசிக் பண்ண போறீங்க, நாங்க டான்ஸ் ஆட போறோம்.
ஆமா ஆமா,
அதாவது எனக்கு தெரிஞ்ச பீட் பாக்ஸ்லயே இப்போ வந்து செமையான beat box. Ready sir? Ready ready
எது Ready ready ready.
Sir, நீ Team team டீம் ரெண்டு பேரும் டீம்.
யா டீம்னா இப்படியா?
ரெடி.
இப்படி தான் வைப்பாங்க. அதெல்லாம் அதெல்லாம் கிடையாதா?
I ready?
இப்படி. Yes, okay, team.
Okay, ready.
Yes yes yes.
One two one two three four. மாடு செத்தா மனுஷன் தின்னா தோல்ல வச்சு மேல கட்டி அர்ரா நாக்கு மக்கா நாக்கு மக்கா நாக்கு மக்கா மாடு செத்தா மனுஷன் டங்கு வரலையே.
தோலை வச்சு மேலே கட்டி.
அர்ரா நாக்கு மக்கா நாக்கு மக்கா நாக்கு மக்கா அர்ரா நாக்கு மக்கா நாக்கு மக்கா நா. சென்னை கேட்கல. Ready? One
Thank you, thank you, thank you, thank you, thank you.
Ah, come on. One two three start.
one two three four. அர்ரா நாக்கு மக்கா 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 அர்ரா.
Super, thank you, thank you.
இந்த ஏஜ்லயுமே எங்களுக்கு இன்னும் க்ரஷ் மெட்டீரியலாகவே இருக்கீங்க.
என்ன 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 சொன்னீங்க?
க்ரஷ் மெட்டீரியல் சார்.
இந்த ஏஜ்லயுமா?
ஆமாம் சார்.
என் வயசு என்ன ஆகுது தம்பி?
சார் சரி.
காலேஜ் முடிச்சு வந்திருக்கோம் தெரியுமா?
அப்படியா சார்?
ஆமாப்பா.
சார் இது தெரியாம போயிடுச்சு sir.
என்ன ஒரு twenty seven twenty eight?
Twenty seven ஓகே, அப்போ ஓகே சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நம்ம உங்களுக்கு எனக்கு டூ ஏஜ் டூ ஏஜஸ் தான் டிஃபரன்ஸ், ரெண்டு வயசு தான் வித்தியாசம்.
ஆ ரெண்டு வருஷம் தான்.
S S yes.
Okay sir, okay sir. Actually எனக்கு இப்போ என்ன உங்கள்கிட்ட பர்சனலாக கேட்கணும்னு தெரியல. நீங்கள் நிறைய இன்டர்வியூ, ரொம்ப வருஷமாக சினி ஃபீல்டில் இருக்கீங்க, நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துருக்கீங்க, எல்லாருமே உங்ககிட்ட தான் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஆஸ் இன்ஃப்ளூயன்சஸாக நாங்கள் இங்கே வந்திருக்கோம், நீங்கள் எங்ககிட்ட என்ன கேட்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
எல்லா பொண்ணுங்களும் ஒன்ல மொத்தமாக வாங்க, இங்கே வாங்க. நீங்கள் எல்லாம் கேர்ள்ஸை ரெப்ரசென்ட் பண்ணுறீங்க, ஓகேவா? பாய்ஸ் இங்கே வாங்க, இங்கே வாங்க, மொத்தமாக வரீங்க. நான் இவங்க சார்பாக இங்கே நிற்கிறேன். கேர்ள்ஸ் அங்கே போங்க, கேர்ள்ஸ் எல்லாம் அங்கே நிற்கிறீங்க. தம்பி உங்களுக்காக தான் கேட்குறேன், என் மனசில் எந்த பர்சனல் கேள்வியும் கிடையாது, உங்களுக்காக கேட்குறேன் தம்பி. இவங்க கிட்ட நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க?
பசங்கள்ட்ட இருந்து உங்களுக்கு என்னதான் வேணும்? பசங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க.
பசங்களை பார்த்து
உங்களுக்கு உ- உங்களுக்கு என்ன வேணும்? ஐ மீன், நானும் பசங்க தான்.
ஆமா.
பெரிய பையன், சின்ன பையன், சின்ன பையன், எல்லாம் ஒன்றா நிற்கிறோம், ஓகேவா? என்கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்குறீங்க? பசங்க கிட்ட இருந்து உங்களுக்கு என்ன வேணும்?
ஒழுங்கா இருங்க, அதுதான் ஓகே. ஒழுங்கா ஒழுங்கா இருங்க.
ஆ.
ஒழுங்கா இருங்களா?
ஒழுங்கா இருக்கணுமா?
ஒரே கேர்ள் ஃப்ரெண்டோட இருங்க அப்படி சொல்றாங்க.
ஓகே, அத இல்ல, சரி, இப்போ நான் வந்து ஃப்ரெண்ட்ஸே வச்சு கூடாதா?
அப்ப நீங்களும் ஒரே பாய் ஃப்ரெண்ட்ஸோட இருங்க.
அப்படி இல்ல இல்ல சார், நீங்க எவ்வளவு வேணாலும் வச்சுக்கலாம்.
ஆ. ஆ, அதான் அ- அதான் பண்றோம். இல்ல, ஒரு நிமிஷம், ஸ்டாப் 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 ஸ்டாப். அதானப்பா பண்றோம்.
அதேதான் சார்.
அவங்களே தானே சொன்னாங்க.
அப்புறம் நாங்களா பாய்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் வச்சா பிரச்சனை இல்லையா உங்களுக்கு?
வச்சுக்கோங்க, நாங்களும் வச்சுக்கிறோம்.
ஏ வாங்க வா, ஏ வாங்க, ஹாய் பாய்ஸ்.
நாங்களே வரோம், எதுக்கு மத்தவங்க, நாங்க வரோம்.
தம்பி, அவங்க என்ன வேணா பேசலாம், நம்ம பேசும்போது பார்த்து பேசணும். ஓகேவா?
அதுதான் நான் அது- அதுதான் சொல்ல அவங்க கேட்டாங்க இல்லையா, ஒழு- ஒழுங்கு ஒழுங்கு கேட்டாங்க இல்லையா?
படக்கு படக்குன்னு பேசக்கூடாது. சத்தமா பேசுங்க, போல்டா பேசுங்க.
அதான் நம்மள ஒழுங்கா இருக்கணும்னு சொல்லி கேட்டாங்க இல்லையா? நம்ம ஒழுங்கா தான் இருக்கோம்.
ஆமா.
அவங்க எதுவும் வாங்க போனா நம்ம போயிடணுமா பின்னாடி? எனக்கு தெரியல.
இல்ல, புரியல புரியல.
அதாவது அவங்க இப்போ பாய் ஃப்ரெண்ட் கேட்குறாங்க இல்லையா, அவங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது பாய் ஃப்ரெண்ட்னா பையன் ஃப்ரெண்டு.
ஆமா.
ஃப்ரெண்ட் வச்சுக்கலாம்னு கேட்குறாங்க இல்லையா, அதே மாதிரி நாங்களும் வச்சுக்கலாம்ல.
Okay.
ஒழுங்கா தான் நம்ம வச்சுக்கிறோம் நம்ம.
ஓகே தான், அவங்க ஓகே சொல்லிட்டாங்க.
ஆமா.
தம்பி.
ஓகே சொல்லிட்டாங்க.
ஆமா, நீங்களா வாய் கொடுத்து மாட்டிக்காதீங்க.
அவங்க லவ்வுக்கு ஓகே சொன்னாங்களா?
Thank you.
ஃப்ரெண்ட்ஸுக்கு ஓகே
சார், அவர் என்ன சொன்னாரு?
சரி, வேற என்ன எதிர்பார்க்குறீங்கப்பா பசங்கள்ட்ட இருந்து ஆக்சுவலா?
லாயலா இருந்தா போதும்.
லாயல்னா என்னப்பா?
உண்மையா இருக்கணும்.
உண்மையானா எப்படி? நான் இப்போ என்னை பார்த்தா ஏதாவது தெரியுதா?
பார்க்கும்
என்ன பார்த்தா ஏதாவது தெரியுதா? நான் உண்மையா இருக்கேனா இல்லையா சொல்லுங்க.
அது நான் Double okay sir.
என்ன மாதிரி இருந்தா ஓகேவா? நான் யாருன்னு தெரியுமா? என் ஹிஸ்டரி தெரியுமா?
உங்க வைஃப் கிட்ட கேட்டா தெரிஞ்சிரும்னு நினைக்கிறேன் சார்.
என்ன?
உங்க வைஃப் கிட்ட மைக் கொடுத்தா தெரிஞ்சிரும்.
சரி சரிப்பா. இல்ல, வ- நிலம்னா கரை இருக்கும், ஓகேவா? நெ- கரை இல்லாத நிலா பார்த்திருக்கீங்களா?
நிச்சயமா இல்ல.
ஆனா பாய்ஸ்ட முன்ன பின்ன இருக்கும், உங்ககிட்டயும் முன்ன பின்ன இருக்கும். லைஃபே வந்து இம்பர்ஃபெக்ஷன் தான். பர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்காதீங்க, தலைவலி வந்துடும், பைத்தியம் பிடிச்சிரும். பர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்காதீங்க, அந்தந்த பொருளை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கங்க. பாய்ஸ்னா குறை இருக்கும், நிலம்னா கரை இருக்கும்.
எஸ். எஸ்.
பொண்ணுங்களுக்கு அப்படிதான், ஓகேவா?
நிலானா கொ- கரை இருக்குமா?
என்ன ஆனாலும் கிவ் அப் பண்ணாம இருக்கணும் சார். அது பசங்களா இருந்தாலும் பொண்ணுங்களா இருந்தாலும்.
கிவ் அப் பண்ண என்னமா?
விட்டு கொடுக்காம இருக்கிறது.
ஆ, கண்டிப்பா. விட்டு கொடுக்காமனா புடிச்சுக்கிட்டே இருக்கணுமா கையை? ஆ.
விட்டு கொடுக்காம இருக்கிறது இல்ல சார். இப்போ நீங்க இப்போ நீங்க தான் என் ஹஸ்பண்ட் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டோம்னா என்ன ஆனாலுமே நீங்க தான் ஹஸ்பண்ட்.
என்ன சண்டை
நீங்க தப்பு பண்ணா கேட்கலாமா?
அது கேட்கணும் சார், அது திருத்தணும். தப்பு பண்ணா கேட்கணும், திருத்தணும். பட் என்ன ஆனாலும் விட்டு கொடுக்காம இருக்கணும்.
சரி, விட்டு கொடுக்கக்கூடாது தம்பி, ஓகேவா? மேட்டர் சால்வ்டு. இனிமே உலகத்துல பிரச்சனையே இருக்காது, புரிஞ்சுச்சா? No problem.
Super sir, super sir.
Thank you Thank you.
Sir, உங்களுக்கு நீங்கள் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார்.
தம்பி, நான் அது என்ன சொல்ல வந்துச்சு? சரி, ஏன்டா பிடிக்கும் என்ன?
நீங்கள் பண்ணுற இதெல்லாம் ஃபைட்டு, அந்த பிச்சை, அந்த பிச்.
நான் பிச்சை எடுத்தது பிடிச்சிருக்கா உனக்கு? என்ன டேஸ்ட் உனக்கு?
சார், படம் நல்லா பண்ணீங்க sir.
Thank you thank you. உனக்கு?
எனக்கு
நான் லவ் பண்ணது பிடிச்சிருந்துச்சு அதானே?
நான் உங்க மிகப்பெரிய ஃபேனு.
Thank you.
நான் உங்க படம் எல்லாம் பார்த்துருக்கேன்.
Thank you thank you.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் உங்க படம்.
Thank you தேங்க்யூப்பா தேங்க்யூப்பா. சரி, பச்சைப்பால்லாம் வந்துட்டாங்களா எல்லாரும்?
கிஸ் கொடுத்துட்டீங்களா?
சரி, ஹலோப்பா ஹலோப்பா.
அதுக்கு தான் சார் வந்தாங்க, முத்தம் கொடுக்க வந்தார்கள்.
அப்படியா? வாங்க, thank you. Thank you.
Ah okay, நீ கொடுத்துடு. ம் happy?
Thank you thank you.
உங்க கூட நான் உங்க ஃபேனுண்ணா. உங்க படம் ஒரு பிச்சைக்கார படம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிக்குது.
Thank you thank you thank you thank you thank you thank you தேங்க்யூப்பா தேங்க்யூப்பா.
இருக்கலாம். Okay, thank you thank you Kanna, thank you thank you. ஒரு
அப்போ அப்புறம் கவித்ரா முடிச்சிடலாமா? ரோஷிலா முடிச்சிடலாமா?
yes sir, yes sir.
அண்ணா
இப்போ கடைசியா உங்களுக்கு ஏதாவது வேணுமா என்கிட்ட இருந்து?
Action.
அண்ணா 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 அண்ணா
உங்களுக்கு என்ன வேணும்?
Sir அவ்வளோ
ரெக்வஸ்ட் சாங், பச்சை தண்ணி சாங்.
மைக் வேணுமா? சரி, நானே வரேன்.
அண்ணா பச்சை தண்ணி சாங்ண்ணா.
யாரும் அசையாதீங்க, நானே வரேன்.
அண்ணா இங்க.
Nice meeting, thank you thank you.
பழைய ஆள் வந்து ஒரு மாதிரி நிறைய டிப்ரெஷன்ஸ் ஃபேஸ் பண்ணியிருக்கோம். அப்போ ஒரு காலத்துல உங்களோட பிளேலிஸ்ட் ஸ்பாட்டிஃபைல போட்டு கேட்டுட்டு தூங்குன நாள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. ஒரே ஒரு சாங் எங்களுக்காக பாடுங்க.
என்ன பாட்டு பாடணும்? என்ன பாட்டு பாடணும்? மேலே வாங்க, மேலே வாங்க, அப்படியே குனிஞ்சு வாங்க. இந்த இவங்களை மட்டும் மேலே விடுங்க, வாங்க. எந்த பாட்டு பாடலாம்? சரி, நான் போக போறேன் இன்னைக்கு. ஹலோப்பா, ஹலோவா, நான் கிளம்புறேன். என்ன சாக்கு பாடலாம்? சரி, எல்லாருக்கும் பிடித்த நாக்க நாக்கமுக்க பாட்டே பாடலாம்.
என்ன விஜய் ஆண்டனி சாருடைய எந்த பாடல் பாடலாம்?
விவேக் மெர்வின், விவேக் மெர்வின் நீங்க thank you sir, thank you thank you.
உங்களோட சிங்கர் ருத்ரேஷும் பாடுறேன்னு சொல்லி காத்துட்டு இருக்காரு.
ம் அது யா யா விவேக் மெர்வின் எங்க இருக்கீங்கப்பா? யா மெர்வின், விவேக் மெர்வின் எங்க இருக்காரு?
என்னது
பீட் பாக்ஸ் அவர்கிட்ட கொடுங்க.
சார், உங்ககிட்ட ஒண்ணு சொல்ல மறந்துட்டாரா?
யா
ஒரே ஒரு
சார், ஒரே ஒரு சான்ஸ் மட்டும் கொடுங்க படத்தில் நடிக்க.
சான்ஸ் வேணுமா நடிக்கிறதுக்கு உங்ககிட்ட?
கண்டிப்பாப்பா, கண்டிப்பாப்பா, Sure,
Thank you.
please sir, படத்தில் நடிக்கிற சான்ஸ் மட்டும் தாங்க சார்.
Okay, thank you
கண்டிப்பா ஷூர். Dhana N director சொல்றேன்ப்பா, கண்டிப்பா. Thank you thank you thank you.
thank you Kanna, please please go.
Sir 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 sir
Ready? நம்ம எல்லாரும் டான்ஸ் ஆட போறோம்.
Let's
நிகழ்ச்சி முடிய போது.
sir
Mervin இங்க இருக்காரு. மெர்வின் பீட் பாக்ஸ் வாயில நாக்கு முக்கையில கடைசியா எல்லாரும் சேர்ந்து பாடுறீங்களா?
சார் இங்கே தான் சார்.
இவங்க என்ன ஆடியோல டான்ஸ் ஆடுறாங்க?
ஆ ஆமா. ரஹ்மான் நாக்கு முக்க பாடலாமா?
sir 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 sir
Rahman ready? Rahman ரெடியா?
நீயும் பாடியிருக்க.
நாக்கு முக்க ரெடியா?
sir actually நான் ஒரு சிங்கர் சார். ஸோ நாக்குமுக்கா என் கூட சேர்ந்து பாடினீங்கன்னா.
ஓகேப்பா, கண்டிப்பா கண்டிப்பா ரெடி, சேர்ந்தே பாடலாம். Thank you. ஆ சரி, அந்த போர்ஷன் ரெடி. ஆடியோவில் யார் இருக்கா?
Are you ready?
Ready?
Thank you, thank you so much. Thank you.
Thank you, thank you so much for all the love.
Thank you. Thank you. வர செப்டம்பர் டுவெண்ட்டி செவன்த் இன்னும் ஒன் வீக்கில் இந்த படம் ரிலீஸ் ஆகுது ஹிட்லர். ஒன் மோர் சாங் ஆத்தி தனியாக சரி நீங்கள் பாடுங்க. ஆத்திச்சு இது ஆத்திச்சு இது நியூ ஏஜ் ஆத்திச்சூடி.
Tichu, இது
ஆத்திச்சு இது ஆத்திச்சு இது நியூ ஏஜ் ஆத்திச்சூடி. குழானாலும் குளிச்சு குடி கந்தலாலும் கசக்கி கட்டு மரம் செய்ய விரும்பும் மகனை ஒப்புற ஒழுகு. ஏய் சனி நீராண்டு ஊக்கம் அதை கைவிடேல் நன்றி மறவே இளமயில்கள் நீ கெடுப்பதை ஒளி கடிப்பது மற. Thank you, thank you, thank you.
thank you, thank you so much sir.
வேணாம் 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 போதும்பா. Thank you.
Thank you.
September twenty seventh Hitler. Thank you, thank you, thank you, thank you,
September இருபத்தி ஏழாம் தேதி Hitler திரைப்படம் release ஆகுது. அனைவரும் அவங்க ஃபேமிலியோட வந்து இந்த டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னரை பார்த்து என்ஜாய் பண்ணலாம்.
thank you. Yep message அனுப்பு.
நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை மாஸ் எலிமெண்ட்ஸ்லேருந்து எல்லாமே நிறைந்திருக்கக்கூடிய ஒரு வண்டர்ஃபுல் ஃபிலிம். அண்ட் இங்கே இருக்கக்கூடிய அனைவருக்கும் எங்களுடைய நன்றி.
Thank you, thank you.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.